உன்னுடைய மனம் நிம்மதியாலும் உன்னுடைய இதயம் மகிழ்ச்சியாலும் நிரம்பக்கூடிய ஒரு அதிசய திருப்பம் இன்று உன் வாழ்க்கையில் புது பக்கத்தை திரும்ப திறந்து வைத்திருக்கின்றது. 2 மணி நேரம் என்பது ஒரு குறியீடு. உன் விதி வேலை செய்ய தொடங்கும் நேரம் இது. 2 மணி நேரத்தின் ரகசியம் இது. நீ காத்திருந்த கதவு இப்பொழுது திறந்துவிடும். பாபா உன் வாழ்வில் அடுத்தபடி அமைக்கும் நேரம் இது. நீ பாபாவை பார்க்கும் இந்த நொடி முதல் இந்த 2 மணி நேரம் உன் ஆன்மாவுக்கான புது பிறவி நேரம் போல இருக்கும். திடீர் திருப்பம் என்றால் என்ன? நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கு தேவையான உதவி வந்து சேரும். சிக்கலில் இருந்த விஷயம் திடீரென எளிதாகவே தீரும். குழப்பத்தில் இருந்த உன்னுடைய மனம் சட்டென ஒரு தெளிவை பெறும். உறவுகள், ஆரோக்கியம், பொருளாதாரம், இதில் எந்த தேவை அதிகமாக இருக்கின்றதோ அந்த தேவையில் ஏற்படக்கூடிய மாற்றம் உன்னை மகிழ்விக்க கூடியதாக இருக்கும். காற்றில் திரியும் படகு. காற்று திசை மாறும் பொழுது படகு புதிய கரையை அடையும். அதுபோல உன் வாழ்க்கையின் காற்று திசை இப்பொழுது பாபா நான் மாற்ற இருக்கின்றேன். நீ எதையும் பார்க்க முடியாத இரவில் ஒரே ஒரு விளக்கு எரிய எல்லாமே தெளிவாகும் அல்லவா? அதுபோல பாபா உன்னுடைய பாதையை நான் வெளிச்சமாக்குகின்றேன். வாரங்களாக மூடப்பட்டிருந்த மொட்டு ஒரே ஒரு மழை துளியில் மலரும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கை தருணத்தில் மலரும் நேரம் இது. நீ என்னை பார்த்து விட்டாய். உன் வாழ்க்கையின் பக்கங்களை நான் எழுத தொடங்கிவிட்டேன். இன்னும் 2 மணி நேரத்தில் உன் விதியின் திசையை மாற்றக்கூடிய அந்த திருப்பு முனை இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை உண்மையில் நான் திட்டமிட்டபடியே அந்த அதிசயங்கள் அச்சசலாக நடக்கப் போகின்றது. என்னுடைய திட்டத்தில் எந்த மாற்றமும் இல்லை. உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக்குவேன். எட்டி பிடிக்க முடியாத உயரத்தில் உன்னுடைய கனவுகள் இருந்தாலும் அந்த கனவை உன் கரத்திற்கு அருகில் வைத்து அதை நீ சுலபமாக பிடித்து சந்தோஷப்பட்டு மகிழும்படி இந்த பாபாவால் செய்ய முடியும். அதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நீ என் மீது கொண்டிருக்கும் அந்த பக்தியும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். இவை உன்னிடத்தில் அதிகமாக இருக்கும் பொழுது தூரத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை கூட உன் அருகில் கொண்டு வந்து அதை நீ பெற்று மகிழும்படி நான் வழிகளை சுலபமாக செய்து விடுவேன். உன்னால் முடியாது என்று எதையும் விட்டு விடாதே. அனைத்துமே உன்னால் சாத்தியப்படக்கூடிய விஷயங்களை தான் நான் உன் கண்முன் காண்பித்திருக்கின்றேன். உன் கண்முன் காண்பிக்கப்பட்டு அது உன்னால் முடியாத விஷயமாக நிச்சயமாக இருக்காது. உனக்கு நான் அருகில் சில விஷயங்களை கொண்டு வந்து வைக்கின்றேன் என்றால் அது என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட விஷயங்கள். அதன் மீது கவனம் வை. அதில் சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை உற்று கூர்ந்து பார். உனக்கான முக்கியமான உண்மைகளை எல்லாம் நான் அங்கு தெரிவித்திருப்பேன். அதன்படி நீ பின்பற்றி நடந்தால் உன் வாழ்விற்கான இன்பங்களை எல்லாம் நீ அதிகமாகவே பெற்றிடுவாய். துன்பம் என்று நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்கின்ற விஷயத்தில் இன்பத்தை நான் கொண்டு வந்து சேர்த்திடுவேன்.
உன்னுடைய மனம் வலிகளை சந்திக்கக்கூடிய விஷயத்தில் மனதிற்கு ஆறுதலை கொடுத்த அந்த ரணத்திற்கு மருந்தை இட்டு அதே இடத்தில் பூரிப்பையும் கொடுக்க நான் செய்திடுவேன். எல்லா மாற்றமும் என்னால் கொண்டு வர முடியும், கொண்டு வரப்படும். இப்பொழுது அந்த மாற்றத்தை நீ பெறக்கூடிய நேரத்தில் இருக்கின்றாய். என்னை நம்பிக்கையோடு வணங்கும் உன்னை எல்லா நேரத்திலும் காத்து ரட்சித்து கொண்டிருக்கின்றேன். பாபா தந்த இந்த அறிவுரைகள், அருளுரைகள், இந்த விளக்கங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மனதில் மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். நல்லது நடக்கும்.